வணக்கம் அன்பு நண்பர்களே. நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்திக், தென்காசி மதிவாணன் உள்ளிட்ட பல நபர்களுடைய வீடுகள்ல NIA சோதனை இன்று காலை முதலே பரபரப்பாக நடந்து வருது. சில இடங்கள்ல சோதனையை முடித்துட்டு அதிகாரிகள் கிளம்பி போயிருக்காங்க. நாம் தமிழர் கட்சிக்கு மீதான இந்த சோதனைக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு அவசர மனுவும் நாம் தமிழர் கட்சியின் சார்பா தாக்கல் செஞ்சிருக்காங்க. இதனுடைய பின்னணி என்ன, என்னதான் நடக்குது அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம முழுசா பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். NIA சோதனை, அண்மையில இந்த வார்த்தை ரொம்ப பிரபலமான ஒரு வார்த்தை. மத்திய அரசுக்கு கீழே இயங்கக்கூடிய அமைப்புகள்ல, தன்னாட்சி அமைப்புகள்ல மிக முக்கியமான ஒன்றுதான் NIA. NIA அப்படின்னு சொல்றதை நம்ம தமிழ்ல எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, தேசிய புலனாய்வு முகமை அப்படிங்கறதான் NIA. அண்மையில பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு மேல கேரளத்துல பல்வேறு பகுதிகளிலையும் தமிழகத்திலையும் அந்த அமைப்பினுடைய நிர்வாகிகளுடைய இல்லங்கள்ல NIA சோதனை நடத்தியிருந்தாங்க. NIA சோதனைக்கு பின்புதான் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா ஒரு தடை செய்யப்பட்ட அமைப்பாக நம்ம தமிழ்நாட்டுல, கேரளால, ஒட்டுமொத்த இந்தியாவுல ஏற்படுத்தப்பட்டது. இந்நிலையில NIAவுடைய விசாரணை வளையத்துல முதல் முறையாக நாம் தமிழர் கட்சி சிக்கியிருக்கு. இதனுடைய பின்னணி என்ன? பொதுவா NIA எப்பெல்லாம் சோதனை செய்வாங்கன்னா, ஒரு அமைப்பு தடை செய்யப்பட்டிருந்தா அந்த அமைப்பு கிட்ட இருந்து நம்ம ஏதாவது ஆதாயம் பெற்றிருக்கிறோம் அப்படிங்கக்கூடிய ஒரு சந்தேகம் வந்துச்சுன்னா NIA சோதனை பண்ணுவாங்க. இன்னொன்று, வெளிநாட்டிலிருந்து கணக்கில் இல்லாம ஏராளமான பணங்கள் உள்ள வந்துகிட்டு இருந்துச்சுன்னா, ஒரு வெளிநாட்டில இருந்து நிதி அதிகமான அளவுல வரப்பட்டுருச்சுன்னா அதுக்கு அரசுக்கு எதிரான சில சதி செயல்கள் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்ல. வெளிநாட்டு நிதிகள் அதிகமா வந்தாலே அது கண்காணிப்பு வளையத்துக்குள்ள வந்து ஒரு NIA சோதனை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சோதனையை நடத்துறது வழக்கமான ஒன்று. அந்த வகையில பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அமைப்புக்கு நடைபெற்று முடிந்த சோதனையை தொடர்ந்து அடுத்த குறியாக, அடுத்த இலக்காக நாம் தமிழர் கட்சியினுடைய மீது NIAவினுடைய பார்வை பட்டிருக்கு. NIAவினுடைய இந்த சோதனைக்கு பின்னால் இரண்டு முக்கியமான காரணங்கள் சொல்லப்படுது. ஒன்று, வெளிநாட்டிலிருந்து அதிகமான நிதி வந்திருக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு சந்தேகம். NIAவை பொறுத்தவரை எல்லாரையும் சோதனை பண்ண முடியுமானா, சந்தேகம் என்கிற ஒற்றை புள்ளி இருந்தாலே அவங்களால சோதனை செய்ய முடியும். ஆதாரத்தோட வந்து சோதனை பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, சந்தேகம் இருந்தாலே போதுமானது. சரி, இவங்க வெளிநாட்டில இருந்து நிதி வருதான்னா, வெளிநாட்டிலே இருக்கக்கூடிய உலக தமிழர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சிக்கு அல்லது நாம் தமிழர் கட்சியினுடைய சார்பாக சோசியல் மீடியால பேசுறவங்களுக்கு நிதி பங்களிப்பு செய்யறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு சந்தேக பார்வை விழுந்திருக்கு. ஆனா இது அங்கீகரிக்கப்பட்டதா அப்படின்னு பார்த்தா, யூடியூப்லயே ஜாயின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பட்டன் இருக்கும். அந்த ஜாயின் பட்டன் சேனல்ல சப்ஸ்கிரைப் பக்கத்துல ஜாயின் அப்படின்னு இருக்கும். அந்த சேனல்ல ஜாயின் பண்ணிக்கிறதன் மூலமா ஒரு குறிப்பிட்ட நிதியை அந்த வீடியோல பேசக்கூடியவருக்கு பங்களிப்பு செய்ய முடியும். அது குறைந்தபட்சம் ஒரு 27 ரூபாயில இருந்து சிலர் அவங்களே பிக்ஸ் பண்ணிக்கலாம், 10,000 பிக்ஸ் பண்ணிக்கலாம், 1 லட்சம் பிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி ஏதாவது பணங்கள் இவர்களுக்கு வந்ததா அப்படிங்கக்கூடிய ஒரு பார்வை, நான் ஒரு இந்த யூடியூப் தளத்துல இயங்குறதுனால அப்படியும் நம்ம ஒரு பார்வை பார்க்க வேண்டியிருக்கு. அப்படி வந்தால் அது சட்டத்திற்கு உட்பட்டது. ஏன்னா யூடியூப்பே அதற்கு ஒரு குறிப்பிட்ட பெர்சன்டேஜ் தொகையை பிடித்தம் செய்துட்டு தான், வரியாக பிடித்தம் செய்துட்டு தான் மிச்சத்தை தருவாங்க. இந்நிலையில இந்த நடவடிக்கையை மத்திய அரசினுடைய பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு நாம் தமிழர் கட்சியினர் குற்றம் சாட்டியிருக்காங்க. அவசர மனுவாவும் உடனடியா சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த மனுவிலும் கூட இப்படி எங்களை வந்து சம்மன் கொடுத்துட்டு விளக்கம் கொடுக்கறதுக்கே உரிய அவகாசம் கொடுக்காம சோதனை பண்ணிட்டாங்க அப்படின்னு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. இதனிடையில தான் இடும்பாவனம் கார்த்திக்கு, அது மாதிரி சாட்டை துரைமுருகனுக்கு, மதிவாணனுக்கு, இவர்களுக்கெல்லாம் வரக்கூடிய பிப்ரவரி 7ஆம் தேதி, அதாவது இந்த வரக்கூடிய 7ஆம் தேதி சென்னையில இருக்கக்கூடிய தேசிய புலனாய்வு முகமை அலுவலகத்துல, அதாவது NIA அலுவலகத்துல சோதனை செய்யப்படும் அல்லது அவர்களிடம் கூட்டத்தில் நடத்தப்படும், அதுல அவங்க விசாரணை நடத்தப்படுவார்கள். அந்த விசாரணையில் கண்டிப்பாக ஆஜராகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. NIA சோதனைக்கு பின்புதான் தடை செய்யப்பட்ட அமைப்பாக, தடை செய்யப்பட்ட இயக்கமாக அறிவிக்கப்பட்டது பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா. அதனால இப்பொழுது நாம் தமிழர் கட்சியும் ஒரு அரசியல் அமைப்புல, ஒரு அரசியல் கட்சியில நாம் தமிழர் கட்சியின் மீதான இந்த சோதனை என்பது முக்கியத்துவம் பெற்றதா இருக்கு. இன்னொன்று, இந்த சோதனைக்கு இன்னொரு காரணம் சொல்லப்படுவது, இந்தியாவிலே தடை செய்யப்பட்ட இயக்கங்களுடைய பட்டியல்ல விடுதலை புலிகள் இயக்கம் இருக்கு. ஆனா நாம் தமிழர் கட்சியினுடைய பிரச்சாரங்கள்ல, மேடைகள்ல, கொள்கை விளக்க கூட்டங்கள்ல தொடர்ந்து பிரபாகரன் அவர்கள் முன்னிலைப்படுத்தப்படுறார். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய இலங்கை தமிழர்கள் அந்த கலவரத்தின் போது பல நாடுகள்ல போய் இருக்காங்க. அவர்களோடு இந்த அமைப்புக்கு தொடர்பு இருக்கா, அவர்கள் மூலமாக நிதி உள்ள வருதா என்பது உள்ளிட்ட பல்வேறு சோதனைகள்ல NIA என்று சொல்லக்கூடிய அந்த தன்னாட்சி அமைப்பு நாம் தமிழர் கட்சியின் மீதான பார்வையை படிந்திருப்பதாக கூறப்படுது. இது எல்லாத்துக்கும் மேல தேர்தல் நெருக்கத்துல இந்த NIA-வினுடைய செயல்பாடு நாம் தமிழர் கட்சியை முடக்குவதற்கான ஒரு செயல்பாடு அப்படின்னு பார்க்கக்கூடிய பார்வையும் நாம் தமிழர் கட்சியினர் மட்டத்துல இருக்கு. இந்த வீடியோவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நாம் தமிழர் கட்சியின் மீதான NIA-வினுடைய இந்த நடவடிக்கை சரியான திசையில தான் போறாங்கன்னு நினைக்கிறீங்களா, அல்லது நாம் தமிழர் கட்சியை முடக்குவதற்காக செய்யறாங்கன்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.